Hi hello welcome back to our channel Anitha Viji. அம்மா வீட்டில் எடுத்த சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி ஒரு வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். அதுதான் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கோம். ரீசெண்டாக அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப என் தங்கச்சி பார்த்திங்கன்னா என் பிள்ளைங்களோட தாயம் வந்து விளையாடிட்டு இருந்தா. என் பிள்ளைங்க பார்த்திங்கன்னா எப்போவுமே அவளை அஸ்ஸா அஸ்ஸான்னு பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. என்னவோ அவ கூட பிறந்தவங்க மாதிரி சின்ன பிள்ளைங்க மாதிரி அவளை இமேஜின் பண்ணி ட்ரீட் பண்ணுவாங்க. அப்புறம் அம்மா பார்த்திங்கன்னா மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க இட்லி ஊற்றுறதுக்காக. அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு வீடியோ எடுத்தேன். நான் பார்த்திங்கன்னா மொட்டை மாடியிலேருந்து ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்து போட்டு வச்சுருந்தேன். அது வந்து மடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க தாயம் விளையாடுறாங்க, அம்மா இட்லி ஊற்றுறாங்க, நான் வந்து ட்ரெஸ் மடிக்கணும். அந்த கேப்பில் வந்து இந்த வீடியோ எடுத்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சா இந்த பூவெல்லாம் அப்படியே அழகாக பூத்துட்ருக்கும். மா சீக்கிரம் ஏஞ்சிப்பா அனிதான்னு கூப்பிட்டாங்க எங்கள் அம்மா. ஒரு நாள் அலண்டு நான் எந்திரிச்சு போகிறேன். என்னம்மானா, அம்மா பூவெல்லாம் அழகாக பூத்துட்ருக்கு, இப்போல்லாம் வீடியோ எடுக்க மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கா சிரிப்பு வந்துடுச்சு, இதுக்காம்மா நீ இப்படி கத்துன அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டு அந்த வீடியோலாம் நான் எடுத்தேன். பூவெல்லாம் வந்து பறிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா அம்மா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த பூ வந்து முருகருக்கு ரொம்ப பிடிக்கும், விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பூ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. அதை விட ஒத்த செம்பருத்தி வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு நான் பூஜை ரூம்லாம் டெக்கரேட் பண்ண போயிட்டேன். ஏன்னா நமக்கு அந்த வேலை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அம்மாவுக்கு தெரியும். அதனால் நீ அதெல்லாம் கொஞ்சம் நீட்டாக செஞ்சு வச்சிருமான்னு சொன்னாங்க. சரின்னு நான் அதுக்கு கிளம்பிட்டேன். அப்புறம் தங்கச்சி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக வந்து லன்ச் நான் தான் ரெடி பண்ணுவேன், நீங்கள் யாருமே கிட்ட கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் அம்மா பார்த்திங்கன்னா நான் வந்து சாதம் மட்டும் வடித்து கொடுத்துட்றேம்மா, உனக்கு தெரியாதாசு, நீ குழச்சிடுவ, நான் வந்து அடுப்பில் செஞ்சுக்கிறேன், சுடுதண்ணி காஞ்சி முடிஞ்சோடனே அடுப்பு பார்த்தோன்னா நல்லா இருக்குது, இப்போ சாதம் வச்சா சீக்கிரம் வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு நீ வச்சு எடுத்துகிட்டு வந்துடுமான்னு அது மட்டும் அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டா. அப்புறம் அம்மா சுட சுட சாதத்தை வடித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. அப்புறம் பீன்ஸு பொரியல், கூட்டு, அப்பளம் இதெல்லாமே வந்து அவள் தான் அன்றைக்கி வந்து பண்ணியிருந்தா. அப்புறம் என்னை வேற திட்டிக்கிட்டே இருந்தா, நீ வந்து ஒழுங்காக சாப்பிடவே மாட்டேங்கிறடி, இன்றைக்கி வந்து நீ சாப்பிட்டே ஆகணும், என்னோடய சமையலை நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டில் வந்து போட ஆரம்பிச்சிட்டா. இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்த விட எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அன்றைக்கி நான் அதில் தான் நல்லா சாப்பிட்டேன். எனக்கு வந்து இவ சாதம் வந்து சூடாக அள்ளி போடுறா பாருங்கள் என் தங்கச்சி. அதை பார்த்த உடனே பிளாக்கி ஸ்டார் தான் ஞாபகம் வருது. அவங்க தான் பார்த்திங்கன்னா இந்த சாதத்தை வந்து அடுப்பில் சமைச்சி இந்த மாதிரி எடுத்து போடுவாங்க, சோறு அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அவங்களோட வாய்ஸ் கேட்குறதுக்கு. அப்புறம் என் தங்கச்சி பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்காக சாப்பாடு வந்து போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. அவள் தான் வந்து நான் இன்றைக்கி எல்லாருக்கும் நான் போடுவேன், நீங்களெல்லாம் போட்டுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளே வந்து எல்லாருக்குமே போட்டு கொடுத்தா. அதில் வந்து அவளுக்கு ஒரு திருப்தி, ஒரு ஆசை.
நம்ம வந்து எல்லாருக்கும் நம்ம கையால் சமைச்சி அதை வந்து பரிமாறணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு எல்லாரும் ரவுண்டு கட்டி உட்காந்துட்டோம். அவள் தான் போட்டு போட்டு ஒரு ஒரு பிளேட்டாக கொடுத்துட்டே இருந்தா. அவங்கவுங்க வந்து வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தோம். ஆனால் ரக்ஷன் கிர்ஜித்தும் மட்டும் அஸ்ஸா எனக்கு அப்பளம் மட்டும் வச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் வச்சு சாப்பிட்டாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆச்சு. அப்படியே எல்லாரும் சேர்ந்து ஒரு காஃபி டீ யாருக்கு என்ன வேணுமோ அது வந்து குடித்தோம். அப்படியே ரக்ஷி பார்த்திங்கன்னா நான் வந்து ஈவினிங்கில் கோலம் போடுறேன் ஆயான்னு சொல்லிட்டு வெயில் போகவே இல்லைங்க. நாலு மணிக்கு முன்னாடியே வந்து வாசலெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டு நல்லா சுத்தம் பண்ணி தாமரை பூ வந்து அழகாக வரைஞ்சிட்டா. ஆனால் என்ன ஒன்றுனா அவள் இதான் ஃபஸ்ட் டைம் போடுறா. அதனால தான் இதை வீடியோவாக நான் கவர் பண்ணேன். குழந்தைக்கு தெரியலைங்க காலில் அழிக்கக்கூடாதுன்னு, காலில் அழித்து அழித்து போட்டுகிட்டே இருந்தது. அப்புறமா நாங்கள் வந்து கமெண்ட் கொடுத்துட்டே இருந்தோம், ரக்ஷி இந்த மாதிரி அழிக்கக்கூடாதுமா, இன்னொரு டைம் அந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு வழியாக முழுசாக வரைஞ்சி முடிச்சிட்டா. எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஓகேங்க, இந்த மாதிரியான ஒரு ஹாப்பினஸ் எல்லா இடத்துலையும் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி சந்தோஷங்கள் வந்து நிறைவாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு உங்கள் மனசை நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.